வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு இந்தியன் சாண்ட்விச், அதாவது பாம்பே சாண்ட்விச் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு சட்னி அரைக்கணும், பச்சை சட்னி. அதுக்கு என்னென்ன தேவைன்னா, ஒரு கைப்பிடி நிறைய புதினா இலை, ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலை, ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய யூஸ் பண்ணுங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பல்லு பூண்டு, ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சு தனியாக வச்சிருங்க. அடுத்து ஒரு பிரெட்ல ஒரு பக்கம் நல்லா வெண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு அந்த வெண்ணெய் தடவின பக்கத்திலேயே மேலாப்புல நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிற பச்சை சட்னியும் நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகளை நீங்க இதுக்கு மேலே அடுக்கிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு லேயர் வெள்ளரிக்காய், ஒரு லேயர் தக்காளி பழம் இந்த மாதிரி மட்டும் வைக்கிறேன். நீங்க விருப்பப்பட்ட மஷ்ரூமோ இல்லைனா கொஞ்சம் வெங்காயமோ இல்லைனாலும் சேர்க்கலாம். மூணாவதா உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பாம்பே சாண்ட்விச்ல அது கண்டிப்பா வைப்பாங்க உருளைக்கிழங்கு. இதுக்கு மேல நீங்க வெங்காயம் வைக்கிறதுனா வைக்கலாம், இல்ல அந்த ஸ்மெல் பிடிக்கலன்றவங்க விட்டுடலாம். நான் இன்னைக்கு வெள்ளரிக்காய், தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம் இது எல்லாமே வச்சிருக்கேன். இதுக்கு மேலாப்புல கொஞ்சம் சாட் மசாலா தூவிக்கோங்க. பாம்பே சாண்ட்விச்ல அதான் இம்பார்ட்டண்ட்டாக போடுவாங்க. சாட் மசாலா பிடிக்காதவங்க சாதா நல்ல மிளகு பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம், எதுனாலும் சரி. மேலாப்புல கொஞ்சம் துருவுன சீஸும் வச்சு இன்னொரு பட்டர் தடவுன பிரெட்டை வச்சு மூடிட்டீங்கன்னா இது தயாராயிருச்சு. நான் இதில் உப்பு சேர்க்கல, ஏன்னா ஏற்கனவே பச்சை சட்னியில நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், சீஸ்லையும் உப்பு இருக்கும், அதனால உப்பு சேர்க்க வேண்டாம், தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. மறுபடியும் இன்னொரு பிரெட்ல பட்டர் தடவி அதுக்கு மேல பச்சை சட்னி தடவி அதை உள்ள வர்ற மாதிரி வச்சு சாண்ட்விச் மேக்கர்ல கிரில் பண்ணி எடுத்தீங்கன்னா பாம்பே சாண்ட்விச் தயார். இந்த மாதிரி கிரில் இல்லாதவங்க நார்மல் கிரில் டவா இருந்துச்சுன்னா அதுல போட்டு கூட எடுக்கலாம், அந்த லைன் அழகா பிரெட்ல விழும். அதுவும் இல்லைன்றவங்க சாதாரண தோசைக்கல்லையே அந்த ப ரெண்டு பக்கமும் கொஞ்சம் வெண்ணெய் தடவி இல்லைன்னா நெய் தடவி சுட்டு எடுக்கலாம். கொஞ்சம் வேகிறதுக்கு லோல இருந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கொஞ்சம் மூடி வச்சு எடுங்க. அப்பதான் உள்ள இருக்கிற சீஸ்லாம் உருகி காயெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாகி வரும். எடுத்துட்டு இதை ரெண்டா கட் பண்ணி நல்லா முக்கோண ஷேப்ல சர்வ் பண்ணலாம். டொமேட்டோ கெச்சப் கூட ரொம்ப அருமையா இருக்கும். இது ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸுக்கெல்லாம் குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வந்தா நல்லா ஃபில்லிங்கா காய்கறிகளோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சீக்கிரம் ரெடியா பண்ணிடலாம். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.